My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் போர்டில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் ஃபஸ்ட்டு மொழி அடிப்படையாக வச்சு பிரித்த மாநிலம் தான் அது ஆந்திர பிரதேசம், ஆந்திரா. ரைட். தலைநகர் என்னது? அமராவதி. எழுத்து கொஞ்சம் லெட்ரு சின்னதாக இருக்குது, கொஞ்சம் லேப்டாப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துங்க. அடுத்த வீடியோலேருந்து பெருசாக பார்த்துக்கலாம். தலைநகர் வந்து என்னது? அமராவதி. சட்டமன்றத்துக்கு. நிர்வாகத்துறைக்கு எது? விசாகப்பட்டினம். அடுத்து கர்னூல் எது? கர்னூல் நீதித்துறைக்கு. அந்த மாதிரி பார்த்துங்க. ஆளுநர், முதலமைச்சர் இவங்களாம் மாறிக்கிட்டு இருப்பாங்க. ரைட். சின்னங்கள், நடனம், குச்சிப்புடி இதெல்லாம் பார்த்துங்க. ஓகேங்களா? பழங்குடி மக்கள் இதெல்லாம் பார்த்துங்க. தேசிய பூங்காக்கள், புலிகள் காப்பகம் இருக்குது, நாகார்ஜுனா அப்படின்னு. நாகார்ஜுனாங்கிறவரே ஆந்திரா நடிகர் தானே. அந்த மாதிரி அடி வச்சுங்க. ஈரநிலங்கள், ஆறுகள் என்னென்ன ஓடுது? கிருஷ்ணா, கோதாவரி, பெண்ணா, துங்கபத்ரா இந்த மாதிரிலாம் ஓடுது. ரைட். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கலாம். என்ன அது? இரண்டாவது நீளமான கடற்கரை எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. இரண்டாவது நீளமான கடற்கரை. அடுத்தது இந்தியாவின் அரிசி கிண்ணம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஆந்திரா பொன்னி. எடுத்தோடனே ஆந்திரா பொன்னின்னு தானே சொல்லுவோம். அங்கே அரிசி அதிகமாக விளையிறது தானே திருமலை திருப்பதியில் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஐடியா வச்சுங்க. இந்தியாவின் அரிசி கிண்ணம். ஆசியாவின் முட்டை கிண்ணம். என்னது? ஆசியாவின் முட்டை கிண்ணம். இந்த பேர்லாம் யாருக்கு சொந்தம்? ஆந்திர பிரதேசத்துக்கு. நெக்ஸ்ட் அருணாச்சல பிரதேசம். தலைநகர் என்னது? இட்டா நகர். அருணாச்சலம்னாவே என்னது? இட்டா நகர். ஆளுநர், முதலமைச்சர் இதெல்லாம் சின்னங்கள்லாம் பார்த்துங்க. விலங்கு என்ன இதெல்லாம். ஓகேங்களா? இது என்னது? இந்தியாவின் கிழக்கு மாநிலம். சூரியன் வந்து குஜராத் மேற்க இருக்குது, அருணாச்சலம் வந்து கிழக்கு இருக்குது. குஜராத்தை விட 2 மணி நேரம் முன்னாடியே சூரியன் இங்கே தெரியும். ஓகேங்களா? அதனால தான் இந்தியாவின் கிழக்கு மாநிலம். இந்தியாவில் சூரியன் உதிக்கும் மாநிலம். சூரியனை இந்தியாவில் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க யார்? அருணாச்சல பிரதேச மக்கள் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அஸ்ஸாம். அஸ்ஸாம்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தேயிலை அந்த மாதிரி ஞாபகம் வரும். தலைநகர் என்னது? திஸ்பூர். இதெல்லாம் பார்த்துங்க. நடனம் இதெல்லாம் பார்த்துங்க. என்னது? நாட்டின் மொத்த தேயிலை உற்பத்தியில் 52%, அதாவது பாதிக்கு மேலே 2% அதிகமாகவே 52% எங்கே தான் விளையுது? அஸ்ஸாம். நம்ம தான் சொல்லுவோம் அஸ்ஸாம்னாலே தேயிலை, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. Right, okay. Next Bihar. பீகார்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? இங்கே வேலைக்கு வரவங்களாம் யார்? பீகார்காரங்க, படிக்காதவங்க அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன சொல்கிறாங்க? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இது மிக குறைந்த கல்வியறிவு. கேரளாவுக்கு அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? கேரளாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. தமிழ்நாட்டில் எது நல்ல எஜுகேட்டட் டிஸ்ட்ரிக்ட்னா கன்னியாகுமரி. ஏன்னா கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்குல்ல. அப்போ கேரளா நல்ல 100% எஜுகேஷனாக கன்னியாகுமரி அங்கே தானே இருக்குது. அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரைட். இந்த டீட்டெயிலாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட். எழுத்து சின்னதாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் பெருசாக பண்ணுற மாதிரி பார்க்கலாம். லேப்டாப்பில் கூட பார்த்துக்கலாம். ரைட். நெக்ஸ்ட் சத்தீஸ்கர். தலைநகர் என்னது? ராய்ப்பூர். ஆளுநர் இதெல்லாம் பார்த்துங்க. சின்னங்கள்லாம் என்னது? சத்தீஸ்கர் வந்து கோசாப்பட்டு மற்றும் லாஸ்ட் மெழுகு கலைக்கு என்னது பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு கோவா. கோவானாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பீச். ஓகேங்களா? ரைட். தலைநகர் என்னது? பனாஜி. பீச்சு பனாஜி அப்படின்னு வச்சுங்க. கோவாவின் தலைநகர் பனாஜி. ஏன்னா அங்கே பீச்சு நதியாக இருக்குது, பனாஜி. ஓகே. என்னது? பரப்பளவில் இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலம். பரப்பளவில், மக்கள் தொகையில் இல்லை, பரப்பளவில் இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலம் மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் நான்காவது சிறிய மாநிலம். ஓகேங்களா? அதை பார்த்துங்க. சிறிய மாநிலம்னா எது? பரப்பளவுலையா மக்கள் தொகையிலையா? அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இதை பார்த்துங்க. அடுத்தது குஜராத். குஜராத்னா என்னது? தலைநகர் காந்தி நகர். ஓகேங்களா? முதலமைச்சர் இதெல்லாம் பார்த்துங்க. ரைட். அடுத்து இது என்ன இருக்குது? இது 1600 கிலோமீட்டர் நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது குஜராத் கடற்கரை. முக்கிய தயாரிப்புகள் என்னது? நிலக்கடலை மற்றும் பருத்தி. இதெல்லாம் பார்த்துங்க குஜராத். ரைட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஹரியானா. ஹரியானா தலைநகர் எது? சண்டிகர். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துங்க. இது என்னது? ஹரியானா வட இந்தியாவின் நிலத்தால் மூடப்பட்ட நிலமாகும். ஸோ நாலா பக்கமும் என்ன இருக்குது? நிலம்தான் இருக்குது, கடலே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஹரியானாங்கிறது வட இந்தியா நிலத்தால் மூடப்பட்ட நிலமாகும். ஓகே. பானிபட் நெசவாளர் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. என்னது? பானிபட் நெசவாளர் நகரம், அதான் ஹரியானா. ஓகேங்களா? கரினா தறி நேரன்னு சொல்கிறாங்களே, தறி பவர்லூம் அந்த மாதிரி வச்சுங்க. தறி ஹரி நெசவாளர் நகரம், அவ்வளோதான். ரைட். நெக்ஸ்ட்டு ஹிமாச்சல் பிரதேசம். தலைநகர் என்னது? கோடை காலத்தில் சிம்லா, குளிர்காலத்தில் இருந்தது தர்மசாலா. ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுங்க. ரைட். ஆளுநர் இதெல்லாம் பார்த்துக்கலாம். ரைட். யுனெஸ்கோ பட்டியல். ஓகே. மலைத்தொடர் என்னது? இதெல்லாம் சிறப்பு ஒன்று கீழே ஒன்று சொல்ல. ரைட். ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து ஜார்க்கண்ட். தலைநகர் என்னது? ராஞ்சி. ராஞ்சி அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஜார்க்கண்ட் என்ற பெயருக்கு என்னது? காடுகளின் தேசமா. ஜார்க்கண்ட்னாவே என்னது? காடுகளின் தேசம் அப்படின்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது கர்நாடகா. கர்நாடகா நமக்கு தெரியும். என்னது? தலைநகர் பெங்களூரு, மலை மறைவு பிரதேசம் பெங்களூர் மட்டும் அந்த மாதிரி படிச்சு அதை படிச்சிருப்பீங்க. ரைட். இந்த சின்னங்கள் இதெல்லாம் இருக்குது. என்னது? மின்னணு உபகரணங்கள் மற்றும் மூலப்பட்டு உற்பத்தியில் சிலிக்கான் சிட்டி. சிலிக்கான் சிட்டினால என்னது? பெங்களூர். ஓகேங்களா? நீங்கள் வந்து ராக்கெட் விடுறது ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து ஆந்திராவில் விடலாம். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் எங்கே இருக்குது? பெங்களூர், கர்நாடகாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? சிலிக்கான் சிட்டி பெங்களூர், அது மாதிரி நாம வச்சுங்க. ரைட். நெக்ஸ்ட்டு கேரளா. தலைநகர் என்னது? திருவனந்தபுரம். ஓகேங்களா? இதெல்லாம் என்னென்னு பார்த்துங்க. மொழி என்னது? மலையாளம். இதெல்லாம் நம்ம பக்கத்து ஸ்டேட் தானே, அதனால் இதை பற்றி ஒரு பிரச்சனை இல்லை, பார்த்துங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு மத்திய பிரதேசம். தலைநகர் என்னது? போபால். இந்த போபால் விஷவாயுன்னு சொன்னாங்களே, அது இந்த மத்திய பிரதேசத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? போபால் விஷவாயில் நிறையா பேர் இறந்துட்டாங்க அந்த மாதிரி. ரைட். மத்திய பிரதேசம் பெரும்பாலும் இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படுகிறது. மத்திய பிரதேசம் ஹார்ட். மத்தியன்னா என்ன? சென்ட்ரல். நம்ம பாடியில் ஹார்ட் அந்த மாதிரி வச்சுங்க. மத்திய பிரதேசம் பெரும்பாலும் இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படுகிறது. ரைட். மற்றதெல்லாம் நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட். நெக்ஸ்ட் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரானாவே என்னது? மும்பை. தலைநகர் என்னது? மும்பை. என்னது? இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இந்தியாவின் தொழில்துறை ஆற்றல் மையம். இன்னொரு பாயிண்ட்டை விட்டாங்களே, இந்தியாவின் மான்செஸ்டர் என்னது? மும்பை தானே. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது மணிப்பூர் தலைநகர் என்னது? இம்பால். ரைட். மணிப்பூர் என்றால் என்ன? ரத்தினங்களின் நாடு. மணிமணியாக இருக்காம்பா, மணி உடல் ஆபரணம் மணியெல்லாம் போட்டிருக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரத்தினங்களின் நாடு. மணிப்பூர் இந்தியாவின் மிகப்பெரிய மூங்கில் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் ஒன்றாகும் மற்றும் நாட்டின் மூங்கில் தொழிலில் முக்கிய பங்களிப்பாக உள்ளது. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துங்க மணிப்பூர். ரைட். நெக்ஸ்ட்டு மேகாலயா. மேகாலயான்னா என்னது? மேகத்தின் இருப்பிடம், மேகம் இருப்பிடம். தலைநகர் வந்து சில்லாங். அந்த மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? சில்லாங் கிழக்கு ஸ்காட்லாந்து என்னன்னு சொல்லுவாங்க? கிழக்கின் ஸ்காட்லாந்து தான் சில்லாங்னு சொல்லுவாங்க. ரைட். சிரபுஞ்சிக்கு அருகில் உள்ள மவுன்சிராம் கிராமம் ஒரு வருடத்தில் அதிக மழை பெய்து உலக சாதனை பெய்துள்ளது. மேகாலயாவில் தான் அது என்ன இருக்குது? மவுன்சிராம், சிரபுஞ்சி, அந்த மவுன்சிராம் மலை இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் மிசோரம். மிசோரம் தலைநகர் என்னது? ஐஸ்வால். இதனோட சிறப்பு என்ன? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம், சிறப்பு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். மிசோரம் வந்து என்னது? மலைவாசிகளின் நிலம், மலைவாசிகளின் நிலம். பெயர், தனிநபர்கள், இந்த இதெல்லாம் பார்த்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நாகாலாந்து. தலைநகர் என்னது? கோஹிமா. நாகம்னா என்ன? கோபுரா. கோபுரம்னா என்ன? கோஹிமா. அப்படி வச்சுக்க, நாகம், கோபுரா, கோஹிமா. ரைட். அடுத்தது இதோட மலைத்தொடர் இதெல்லாம் பார்த்துங்க. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் ஒடிசா. ஒடிசா தலைநகர் என்னது? புவனேஸ்வர். ஓகேங்களா? ரைட். ஆளுநர் யார்? இதெல்லாம் பார்த்துங்க. எஃகு அலுமினியத்தின் மிகப்பெரிய தயாரிப்புகள் நடைபெறும் இடம் எது? ஒடிசா. ரைட். உலகின் மிக நீளமான மனிதனால் உருவாக்கப்பட்ட அணை என்னது? ஹிராகுட் அணை. நீளமான அணை ஹிராகுட் எங்கே இருக்குது? ஒடிசாவில் தான் இருக்குது. உலகின் மிகப்பெரிய திறந்தவெளி அரங்கம் என்னது? தனுஜட்டா எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு பஞ்சாப். பஞ்சாப் தலைநகர் என்னது? சண்டிகர். ஏற்கனவே ஒரு சண்டிகர் பார்த்துருக்கோம், அதை பார்த்துங்க. ஒரே சண்டிகர் வந்து ரெண்டு மாநிலத்துக்கு இருக்கிற மாதிரி. பஞ்சாப் என்றால் என்னது? பாஞ்சுனா என்ன? அஞ்சு, அஞ்சு நதிகளின் நாடு என்று பொருள். சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவின் முதல் திட்டமிட்ட நகரம் எது? சண்டிகர். ஓகேங்களா? சரி, பஞ்சாப்னாலே சிங் அந்த மாதிரி வச்சுங்க. ரைட். நெக்ஸ்ட்டு ராஜஸ்தான். ராஜஸ்தானில் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பாலைவனம். பரப்பளவில் மிகப்பெரிய பாலைவனம் எது? ராஜஸ்தான். நம்ம கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். என்னென்னு அந்த ராஜஸ்தான் ஏன் பரப்பளவில் பெருசு? பாலைவனம் இருக்குது, அது ஒரு பரப்பளவு எடுத்துக்கும். அங்கே மக்கள் வாழ முடியாது. மக்கள் வாழ்கிறதுக்குன்னு ஒரு பகுதியை பிரிச்சிருப்பாங்களா, அப்போ அது ஒரு பரப்பு. வாழ முடியாத தார் பாலைவனம் எல்லாம் சேர்த்தா பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தானில் தானே இருக்க முடியும். இது டெக்னிக்கலாக சொல்லணும். ஓகேங்களா? தலைநகர் ஜெய்ப்பூர். பரப்பளவில் இந்தியா அந்த சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா பாலைவனத்துக்கு ஒரு ஏரியா, அங்கே மக்கள் வாழ முடியாது, இருந்தாலும் அதுக்கு ஒரு ஏரியா இருக்குல்ல, அப்போ டோட்டலாக ஏரியா பெருசு. உலகின் 9வது பெரிய துணை வெப்பமண்டல பாலைவனமான தார் பாலைவனம் ராஜஸ்தானில் உள்ளது. இது 8 யுனெஸ்கோ தளங்களை கொண்டுள்ளது. Right, okay. Next Sikkim. சிக்கிம்னா என்ன? சிக்கனமான. இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட, குறைந்தனா என்ன? சிக்கனமா. நீங்கள் குறைஞ்சா கம்மியாக செலவு பண்ணால் ஒன்று என்ன சொல்லுவாங்க? சிக்கனமாக இருக்காம்பான்னு. அப்போ குறைந்த மக்கள் தொகை சிக்கனமான சிக்கிம். அப்போ இந்தியாவில் நல்லா பார்த்துங்க, பரப்பளவில் சிறிய மாநிலம் எது? கோவா. குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சிக்கிம். சிக்கனமான. ஓகேவா? இந்தியாவின் முதல் முழுமையான ஆர்கானிக் மாநிலம், ஆர்கானிக் மாநிலம் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு நம்ம ஸ்டேட் என்னது? தலைநகர் சென்னை, இதெல்லாம் பார்த்துங்க. மலைத்தொடர்கள் இதெல்லாம் பார்த்துங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாடல் நீராரும் கடலுடுத்த, விலங்கு நீலகிரி வரையாடு, இதை கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ரைட். அந்த கோபுரம் இருக்கும்ல எம்பளம், அது கூட சொல்லுவோம்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், அது மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு தெலுங்கானா கடைசியாக பிரித்தது, இப்போ லேட்டஸ்ட்டாக பிரித்தது. தலைநகர் என்னது? ஹைதராபாத்து. ஓகேங்களா? தெலுங்கு இந்த மாதிரிலாம் பார்த்துக்கலாம். ஓகே. நெக்ஸ்ட்டு திரிபுரா. திரிபுரானா என்னது? அகர்தாலா தலைநகரம். திரிபுரா மூங்கிலின் தாயகம் என அழைக்கப்படுகிறது. திரிபுரா என்னது? மூங்கிலின் தியாகம். திரிபுராவில் முக்கிய தொழில் என்னது? தேயிலை. நெக்ஸ்ட்டு உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் என்ன தலைநகர்? லக்னோ. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ஒரு கட்சி எம்பி எலெக்ஷனில் சீட்டு அதிகமாக வாங்கிச்சுன்னா அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. ஏன்னா அவ்வளோ இது. ஓகேங்களா? இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் பார்த்தீங்களா? உத்தரப்பிரதேசம். ரைட். 9 அண்டை மாநிலங்களுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. கும்பம் அல்லது கும்பமேளா எனப்படும் உலகின் மிகப்பெரிய கூட்டம் இங்கே தான் உத்தரப்பிரதேசத்தில் தான் நடைபெறுது. ஓகேங்களா? கும்பகோணத்தில் நடக்குதுல்ல, அது மாதிரி இங்கே உத்தரப்பிரதேசத்தில். ரைட். அடுத்து உத்தரகாண்ட். தலைநகர் என்னது? டுடூரான். என்னது? டேராடூன். டேராடூன். ஓகேங்களா? ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா 1900 நிறுவப்பட்டு இந்தியாவின் முதல் மற்றும் பழமையான தேசிய பூங்கா ஆகும். இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம்னா என்னது? கொல்கத்தா. இந்தியாவோட பழைய கேபிட்டல் எங்கே இருந்துச்சு? கொல்கத்தாவில். அப்புறம் தான் டெல்லிக்கு மாற்றினாங்க. இதெல்லாம் நம்ம சைடு பை சைடு நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரைட். ஆளுநர் இதெல்லாம் பார்த்துங்க. இந்திய அருங்காட்சியகம் இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் பழமையான அருங்காட்சியகம் ஆகும். மேற்கு வங்காளத்தின் பெரிய ஆலமரம் உலகின் மிகப்பெரிய மரம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். ஓகேங்களா? Okay, thank you, all the best.